தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் நம்மோடு பேசணும். அதுக்கு பேர் தான் பிரசங்கம். பிரசங்கம் கேட்பது கிடையாது, சத்தியத்தை கேட்கணும். இன்னைக்கு தேவன் நம்மோடு என்ன பேச விரும்புகிறார் என்பதை கவனமாக கவனிச்சால் கர்த்தர் உங்களோட பேசுவார். அந்த வார்த்தையில உயிர்ப்பிக்கும் வல்லமை உண்டு. கவனமாய் வேத வசனத்தை நீங்க கேட்டால் அது உங்களை உயிர்ப்பிக்கும். நீங்க உயிரடைவீர்கள். தேவனுக்கு எழும்பி பிரகாசிக்கும் கிருபை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றார்கள். என்ன ஒரு அருமையான ஜெபம் பாருங்க. ஐயா, எங்களுக்கு சொத்து வேண்டாம், வர்த்திக்கப்படுவதற்கு விசுவாசம் வர்த்திக்கப்பட உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை நீங்க பண்றீங்களா? பணம் வர்த்திக்க பண்ணணும், வேலை விருத்தி அடையணும், வீடு மேல வீடு கட்டணும், பணத்து மேல பணம் சேர்க்கணும். ஆனால் இங்க அப்போஸ்தலர் இயேசுவிடம் கேட்கிறார்கள், ஐயா எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். நல்லா கவனிங்க, கிறிஸ்துவ வாழ்க்கையில விசுவாசம் ஜீவனுக்கு ஏதுவானது. அந்த விசுவாசம் போச்சுன்னா உயிர் போச்சுன்னு அர்த்தம். அந்த விசுவாசம் வளருகிறதா, பலன் அடைகிறதா, குறைஞ்சு கொண்டே போகிறதா? தேவஜனமே, இந்த ஜெபத்தை நீ பண்ணினால் உன் விசுவாசம் விருத்தியாகும், விசுவாசம் பலன் அடையும். எந்த அளவுக்கு விசுவாசம் பலன் அடைகிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய காரியம் செய்யலாம் தேவ மகிமைக்காக. இந்த நாட்களில் விசுவாசம் என்றால் கிலோ என்ன விலைன்னு கேட்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. வியாதியா, பலவீனமா, சோர்வா, விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லை என்றால் உனக்கு விடுதலை இல்லைன்னு அர்த்தம். அந்த விசுவாசம் நமக்கு எப்படி வரும் என்பது குறித்து 2 அல்லது 3 குறிப்புகள் மட்டும் சொல்ல போறேன். பொதுவாக நான் பிரசங்கம் பண்ணும்போது விசுவாசம் நீங்க கன்கார்டன்ஸ் எடுத்தீங்கன்னா இந்த விசுவாசம் இந்த விசுவாசம் அப்படி இல்லை. தேவன் இன்றைக்கு என்னோட என்ன பேச விரும்புகிறார், உன்னோட என்ன பேச விரும்புகிறார், அதை வச்சுதான் விசுவாசத்தை நாம் கணக்கு போட வேண்டும். இல்லை என்றால் வழக்கமா பிரசங்கம் கேட்டு தெருக்கூத்து கேட்ட கதையாயிடும். யாரோ சொன்னானா விடிய விடிய ஒன்று கேட்டானா காலைல யாரோ யாருக்கு சித்தப்பான்னு சொன்னாங்களா, அப்படி ஆயிடக்கூடாதப்பா, இது சத்தியம் ஆண்டவரே, சத்தியம் என்னை விடுதலையாக்கும் ஆண்டவரே என்ற வைராக்கியத்தோடு நீங்க தேவனை தேடினால் என்னைக்கு உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்.
முதலாவது பாயிண்ட், நீ விசுவாசத்தை பயிற்சி பண்ணவில்லை என்றால் விசுவாசம் செத்துரும். இது ஏன் நான் சொல்ல, பைபிள் சொல்லுகிறது, சத்தியம் சொல்லுகிறது. வாசிக்கலாம். யாக்கோபு எழுதின நிருபம், யாக்கோபு 2:17. அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? அந்த விசுவாசத்தை நீ கிரியை செய்யவில்லை என்றால், பயன்படுத்தவில்லை என்றால் அது செத்துடுமா? உன் விசுவாசம் உயிரோடு இருக்கா, இது செத்து கிடக்கா? தேவஜனமே, உனக்கு இருக்க விசுவாசத்தை பயன்படுத்து. பயன்படுத்த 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 உனக்கு பலன் கூடும். பயன்படுத்தவில்லை என்றால் அது பலவீனமாகும். பலவீனமானது கடைசியில பட்டு போய்விடும். நிறைய பேர் விசுவாசத்தை விட்டு விடுறாங்க. அது பயங்கரமான ஆபத்து. அது உனக்கு தேவை இருக்கு, உன் நெருக்கம் இருக்கு, உன் பாடுகள் இருக்கு. அது உன் தேவனை தேடுவதற்கு உன்னை விரட்டி அடிக்கும். என்னுடைய தேவைகளை தேவன் நம்புகிறேனே, அதான் விசுவாசம், அதான் விசுவாசம், அதான் நமக்கு விடுதலை. நிறைய கடைசி நாட்கள்ல படிப்பு அதிகமானதுனால, அக்கிரமம் அதிகமாக இருந்தனாலே அநேகருடைய அன்பு தணிஞ்சு போகுது, அநேக விசுவாசம் ஒண்ணுமில்லாம போகுது. ஆனால் நீ விசுவாசத்தை பயன்படுத்தும் போது அது வளரும், வளரும், வளரும். விசுவாச தண்ணீர் ஊற்றும் போது அது வளரும். ஆகவே உன் வாழ்க்கை என்ன குறைவோ நீ தேவன் நம்பு, தேவனை விசுவாசி. திருமணமா தேவனை விசுவாசி, வீடு கட்டணுமா தேவனை விசுவாசி, வேலை செய்யணுமா தேவனை விசுவாசி. விசுவாசிக்க விசுவாசிக்க விசுவாசம் பலனடையும், விசுவாசம் வளர்ந்து ஓங்கும். இன்னைக்கு பணம் மட்டும்தான் விசுவாசம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். இல்ல, விசுவாசம் என்பது எல்லாவற்றுக்கும் பொருந்தும். அடிக்கடி உதாரணம் சொல்லுவேன். இயேசு ரட்சிக்கிறார், இயேசு விடுவிக்கிறார், ரைட், உண்மைதான். இயேசு வருகிறார் என்று நீ விசுவாசிக்கவில்லை என்றால் பரலோகம் போக மாட்டார். ஏன் தெரியுமா? வரும்போது நீ ஆயத்தமா இல்லை என்றால் அந்த அற்புதத்தை காண முடியாது, நீ பரலோகம் போக முடியாது. பரலோகம் ஒன்று உண்டு என்று நீ விசுவாசிக்கிறாயா? அப்படி என்றால் பரலோகத்துக்கு வாழ்வாய். நித்திய ஜீவன் உண்டு என்று நீ விசுவாசித்தால் நித்திய ஜீவனுக்காக வாழுவாய். இந்த உலகத்தில் என்ன வாழ்வது டெம்பரல் லைஃப், தற்காலிகமான.
கூடாரம் தான் இந்த உலகத்துல வாழ்வது. எத்தனை பேர் செத்தாலும் சரி, எவ்வளவு மரணம் வீட்டுக்கு போனாலும் சரி, மக்கள் புத்தியே வரமாட்டாங்க. தேவஜனமே, உன் விசுவாச பயன்படுத்து, உன் விசுவாச பலப்படுத்து, அது உனக்கு உதவி செய்யும். இல்லை என்றால் கிரியை செய்யாமல் போய்விடும். அடிக்கடி நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் உன் கேமரா அடிக்கடி யூஸ் பண்ணுங்க சார், இல்லாட்டி ஃபங்கஸ் பிடிச்சிடும். சார் உன் கம்ப்யூட்டர் அடிக்கடி யூஸ் பண்ணுங்க சார், இல்லாட்டி கெட்டு போயிடும். சில நேரம் நம்ம கேட்க மாட்டோம்னா, ஒரு லேப்டாப் சும்மா போட்டு வச்சுட்டேன், திடீர்னு பார்த்தா வேலை செய்யல, சர்வீஸ் பண்ணி போர்டே போயிடுச்சு. என்னன்னு கேட்ட பார்த்தா எறும்பு உள்ள போய் முட்டை போட்டு ஏதோ ஈரத்தை கொண்டு போய் கம்ப்யூட்டர் நாசம் பண்ணிட்டு, அடா பாவமே. ஆனால் நீ அடிக்கடி பயன்படுத்தும் போது எறும்புகள், ஓ இது ரொம்ப அடிக்கடி பயன்படுத்துவதுப்பா, பயன்படுத்த கண்டுபிடிச்சு அவங்க கொன்னுடுவாங்கன்னு பயந்து வராது. 6 மாசத்துக்கு கண்டுக்காம வச்சோம்னா அது கெட்டு போயிடும். எத்தனை பேர் தன் ஜீவியத்தை விசுவாசத்தை பயன்படுத்தாம அப்படியே கெட்டு போய்விடுகிறது விசுவாசம். வீட்டுல பைபிள் இருக்குது, வாசிக்க மாட்டாய், வாசித்தாலும் தியானிக்க மாட்டாய். அநேக பாடலை பாடுக கேட்கிறாய், நீ பாட மாட்டாய். ஏனென்றால் எனக்கு பாட்டு வராது. அப்படியா? நீ தேவனுக்காய் பாடுவது உனக்கு கிடைச்ச பாக்கியம் ஆச்சே. உனக்கு கிடைச்ச ராகத்துல, உனக்கு கிடைச்ச பலத்துல நீ தேவனை பாடி மகிமைப்படுத்த துதி. ஆகவே நீ விசுவாசத்தை பயன்படுத்த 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 அது பல பலன்னு பிரகாசிக்கும். நான் படிக்கும்போது ஒரு உதாரணத்தை படித்தேன். உதாரணம் சொன்னா கேட்டுங்க. 2 ராஜாக்களுக்கு இடையே சண்டை. அப்பொழுது ஒரு ராஜா வந்து சமாதானத்துக்காக ஔவையாரை அனுப்பி வைக்கிறான் அந்த ராஜா கிட்ட. இதான் நடந்தது. உடனே ஔவையார் ராஜா கிட்ட போன உடனே தன்னுடைய ஆயுத சாலையை காட்டுகிறார். தேரு, பட்டயம், கேடகம், கத்தி, ஈட்டி பல பல பலன்னு இருக்கு. இதான் அம்மையாரே, பார்த்தீர்களா என் படையை, என் ஈட்டியை, என் கத்தியை? அந்த அம்மா சொன்னாங்களா, ராஜா, எங்க ராஜாவுடைய அரண்மனையில எல்லா கத்திகளும் ஈட்டிகளும் கொல்லன் பட்டறையில் இருக்கிறது. இப்படி பல பலன் இல்லவே இல்லை, அதுதான் கொல்ல பட்டறையில் இருக்குன்னு சொன்னாராம். இதுக்கு பேரு வஞ்சக புகழ்ச்சி அணின்னு படிச்சு ஞாபகம் இருக்கு. அதாவது நீ யுத்தம் தெரியாதவனுக்கு நீ பூஜை பண்ணி மாலை போட்டு பொட்டு வச்சு கத்தி ஈட்டி வச்சிருக்க. எங்க ராஜா யுத்தம் பண்ணி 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 அது உடைஞ்சி அது கூர் மங்கி எல்லாம் கொல்ல பட்டையில இருக்கு. ஏன்னா உருவாக்குவதற்காக நீ யுத்தத்துக்கு போனீங்கன்னா நீ தான் தோத்துருன்னு அர்த்தம். விசுவாசம் பல பலன் இருக்கா? உன் பக்தி ஷோ பண்ணி இருக்கா? இல்ல, உன் பக்தி பலமா இருக்கா? இயேசுவின் நாமத்தினால் அல்லேலூயா. சர்வ வல்லமுள்ள தேவனாய கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு தடவை பாளையங்கோட்டில் பாஸ்டர் டேனியல் அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் இருந்தார். தினகரன் ஐயாவுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து வழிநடத்தின அந்த ஊழியக்காரர் தான். அந்த ஊழியத்துக்காக தினகரன் வந்து மறக்காம ஜீசஸ் கால்ஸ் வந்து காணிக்க வரும். ஏன்னா நான் ஜான்ஸ் காலேஜ் படிக்கும்போது என் நடத்தின ஊழியக்காரன்னு சொல்லி அங்கிருந்து காணிக்க வரும். சில பேர் தொடப்பட்ட விடுதலிக்கப்பட்ட ஊழியர் மறந்தே போயிடுவாங்க. ஆனால் அந்த ஊழியக்காரர் வந்து அவ்வளோ கவனமாக நடத்துவார். அவர் தூத்துக்குடியில் இயேசு அழைக்கிறார், மீட்டிங் நடக்குது. ஒரு பேய் வந்துட்டு எல்லாம் டை கோட்டு கட்டிட்டு போயிட்டு, ஏய் பேய நீ போய, நான் போக நீ போ அப்படின்னு பேய். ஒரு கோட்டு இன்னொரு கோட்டு எல்லாம் வரிசையா வந்து பேய் ஒண்ணுமே பண்ண முடியல. நான் போக மாட்டேன், நீ என்ன சொல்றது, நான் என்ன போறது. இந்த ஊழியக்காரர் பார்த்துட்டே இருக்க, இந்த டிராமா பார்த்துட்டே இருக்க. நீ கோட்டு போட்டு போனா சரி, டை கட்டி போனா சரி, பேய் ஓடிடுமா? பக்தி இருக்கா, பலன் இருக்கா, அப்படின்னா ஓடும். பார்த்துட்டே இருந்தாரு. பசங்கெல்லாம் தள்ளாடி இருக்கும்போது நேரா போய், ஏய் பிசாச சீ பா, நான் ஓடிச்சு. ஒரே வாரம் சீ பா, அவ்வளோதான். உன் வார்த்தை ஷார்ப்பா இருக்கணும், உன் பக்தி கூர்மையா இருக்கணும், உன் வாழ்க்கையில ஆவிய நீ அனலா இருக்கணும். அப்பொழுது நீ சத்தை ஜெயிப்பாய். நீ கண்ட குப்பைகளுக்கு இடம் கொடுத்து பல கேவலமான காரியம் தலையிட்டு இருந்தால் உன் பக்தி பலவீனமாயிடும். ஜாக்கிரதை. ஆகவே கத்தி மழுந்ததா இருந்தால் அதை கூர்மையாக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சகோதரனுக்கு சகோதரன், சகோதரிக்கு சகோதரி கூர்மைப்படுத்த வேண்டும். ஒருத்தர் தான் பேசுறாங்க, உனக்கு பக்தி பலன் அடையுதுன்னா நீ பாக்கியவான். பக்தி மங்குதுன்னா உன் வாழ்க்கையில க்ளோஸ் பண்ண நினைக்கிறான் சத்துரு நினைச்சுக்கோங்க. தேவாதி தேவனாய கர்த்தர் உன் பக்தியை வர்த்திக்க பண்ணுவாராக. ஹல்லேலூயா, praise the Lord, thank you Jesus. பயன்படுத்த பயன்படுத்த பக்தி பலனாகும். ரெண்டாவது காரியம், நல்ல சாட்சிகளை கேளுங்கள். அது உன் வாழ்க்கை நல்ல ஒரு விசுவாசத்தை வளர்க்க பண்ணும்.
ஒரு வீட்டுக்கு போறீங்க, வீட்டுக்கு போன உடனே அவன் வாழ்க்கை குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கு. ஆமா, நீங்க ரொம்ப வறுமை இருந்து நான் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் மேன்மை அடைந்ததுக்கு காரணம் என்ன? நான் தேவன் நேசித்தேன், அவர் என்னை ஆசீர்வதிச்சார். அதுதான் ரகசியம். யார் யார் தேவராஜ்யத்தை நினைக்கலையோ இருக்கிறதும் காலியாயிடும். தேவன் நினைத்தால், தேவனை கனம் பண்ணினால் தேவனை கனம் பண்ணுவார். ஏனென்றால் வேதம் சொல்றது, என்ன கனம் பண்ணவனை நான் கனம் பண்ணுவேன். ஆகவே வேத எபிரேயர் நிருபம் 12 அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிப்போம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நிறுத்தி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாச துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம். ஒரு சாட்சியை நீங்க கேட்குறீங்களா? அதை நீ நம்புறீங்கன்னா அதே அற்புதம் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். அதே அற்புதம் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். ஐயோ என் வாழ்க்கையில தேவனை நம்பி என்னத்தான் நான் மாறிட்டேன்னு சொன்னீங்கன்னா, அதை நீங்க கேட்டீங்கன்னா இருக்கிற விசுவாசம் செத்து போயிடும். எத்தனை சாட்சிகள் நமக்கு தேவன் வைத்திருக்கிறார். பொதுவா எழுப்புதல்ல எழுப்புதலை பற்றி நாம் பேசுவது நாம தானா? தலைமுறை தலைமுறையா தேவன் எழுப்புதலை உண்டு பண்ணியிருக்கிறார். அவர்களுக்கு தேவன் செய்த அதே அதிசயத்தை நமக்கும் தேவன் செய்ய வல்லவராக இருக்கும். விசுவாசித்தால் நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். தேவஜனமே, எத்தனை சாட்சிகள் நம்ம சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பேர் தேவனுக்கு எழும்பி இருக்கிறார்கள். ஒரு சாட்சியை குறித்து கேள்விப்பட்டேன். விழுப்புரம் பக்கத்தில் அது நடந்திருக்கு. ஒரு ஐயா, படிப்பறியாத ஐயா, பக்தியா தேவன் தெரிந்து கொண்டு வைராக்கியமாய் தெரு தெருவா போவாரா. யாருக்கு பேய் ஓட்டணுமோ இயேசுவினால் பேய் ஓட்டப்படும். யாருக்கு சுகம் இல்லையோ அவங்க சுகம் கொடுக்கப்படும். இயேசுவை விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். தெருவில் நடந்து போவாரா. நீங்க என்ன செய்யறீங்க? யாருக்காவது ஜீவாசனம் சொல்லியிருக்கீங்களா? சின்ன சாட்சி தான் என் மனசுல அப்படியே பதிஞ்சிருச்சு. திடீர்னு ஒரு அம்மா, ஐயா என் குழந்தை செத்துட்டு ஐயா, என்ன செய்யன்னு தெரியல, கொண்டு வாமா. துண்டை கீழே காட்டினாரு, கீழே வச்ச படு, இயேசுவின் நாமத்தால உயிர் வந்துட்டு. எப்படி இருக்கு சாட்சி? இந்த சாட்சியை நான் கேட்டபோது அதே காரியத்தை தேவன் வாழ்க்கை செஞ்சார்.
கும்மிடி பூண்டி கிரேஸ் கிளினிக் நான் இருக்கேன். ஒரு அம்மா குழந்தைய தூக்கிட்டு போறான். அந்த கழுத்து டீஹைட்ரேட் ஆயிடுச்சுன்னா உயிர் போச்சுன்னு அர்த்தம். நரம்பெல்லாம் கிடைக்காது ஊசி போடுறதுக்கு. அவங்க போகும்போது நான் கேட்குறேன், என்னம்மா விஷயம்? ஐயா என் குழந்தை செத்து போயிடும் டாக்டர் சொல்லிட்டாரு ஐயா. இது 1981ஆம் வருஷம், 80ஆம் வருஷம், 43 வருஷம் ஆச்சு. என்ன ஏமா இந்த குழந்தைய மெட்ராஸ் தூக்கிட்டு போனால் பழச்சிக்கலாம். அந்த கும்மிடி பூண்டிலேருந்து மெட்ராஸ் போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும், அப்போ 2 மணி நேரம் மேலே ஆகும். போகிறதுக்குள்ள குழந்தை செத்துரும், அதுக்கு பதிலாக நீ வீட்டுக்கு கொண்டு போய் பொழைச்சிடுமா அப்படின்னு சொன்னான் டாக்டர். எனக்கு விசுவாசம் என்ன வருது? என்கிட்ட மருந்து இருக்கு, என் கூட இயேசு இருக்கார், அவர் உயிர் கொடுப்பா தெரியுமா உங்களுக்கு? உயிர் கொடுப்பாரா? ஆமா, என் பிள்ளைக்கு உயிர் கொடு, நிச்சயமா கொடுப்பாரு. எப்படிப்பட்ட விசுவாசம் பேசியிருக்கேன் பாருங்க. நேராக கிளினிக் கூட்டு வந்து துண்டை விரிச்சு படுக்க வச்சு ஜோமனா உயிர் திரும்ப வந்துட்டு அந்த அம்மா டீயும் பண்ணு வாங்கிட்டு வந்து குடிக்க வச்சு தின்ன வச்சு கையில் பிடிச்சி கூட்டு போறாங்க. நடந்தது மறக்க முடியுமா? ஆஹா, நான் பெரிய சக்தின்னு சொல்றதுக்கு இல்ல, தேவனுக்கு விசுவாசம் தந்தார். தேவஜனமே, எத்தனை திரளான சாட்சிகள் சூழ்ந்து கொண்டிருக்க சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி பண விஷயத்திலும் சரி, தேவையா? தேவ நம்பு. தேவன் நம்புனா எப்படி கிடைக்கும் கேட்காத. தேவன் நம்பினால் நிச்சயமா கிடைக்கும். ஒரு நாள் என்கிட்ட 5 ரூபாய் கூட இல்லை, எனக்கு 200 ரூபாய் தேவை, என்ன செய்யணும்னு தெரியல. யார்கிட்ட போய் கேட்டா கேவலம். போய் கேளுங்க, இல்லையா ஊழியக்காரருக்கு 200 ரூபாய் இல்லையா அப்படின்பா. நானும் தேவனை நோக்கி, ஆண்டவரே எனக்கு 200 ரூபாய் தேவை கர்த்தாவே ஜெபம் பண்ணுவேன். ஜெபம் பண்ணும்போது ஒரு வழி இல்லை, ஒரு வழி திறக்கிறாரு. பையெல்லாம் செக் பண்ணி பார்ப்பேன், பை இருந்தால் தானே இருக்கும். பையெல்லாம் பார்த்தா 5 பைசா 10 பைசா இருக்கும், 5 ரூபா 10 ரூபா இருக்கும், 200 ரூபாய் எப்படி இருக்கும்? பீரோனா சீக்ரெட் பீரோன்னு ஒன்று இருக்குங்களா, நான் பார்க்க முடியாது. கையை விட்டு அது இருக்கு இது இருக்கு, குருடன் தடவை அதெல்லாம். நாம பீரோல ஒன்றும் இருக்காது, சீக்ரெட் பீரோல என்ன வைக்க போறோம்? அப்படி உள்ள கையை விட்டு சீக்ரெட் பீரோ திறந்தா அந்த மூடி திறப்போம்ல, அங்க பேப்பர் சிக்கியிருக்கு உள்ள. என்னையா பேப்பர் சிக்கியிருக்குன்னு இடது கை தான் எடுத்து பார்த்தா 600 ரூபாய் நோட்டு இருக்கு அதுல. எனக்கு ஆபிரகாமுக்கு ஆட்டை சிக்கி வச்சிருக்க மாதிரி தேவனுக்காக 6 100 ரூபாய் நோட்டை சிக்க வச்சிருந்திருக்காரு கர்த்தர். அதிசயம் தானே, ஆச்சரியம் தானே. ஒன்றும் இல்லாமல் எல்லாவற்றையும் உண்டாக்குற தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்னை பலப்படுத்துவார். தேவன் நம்புங்கள். தேவன் நம்புற மக்களோட ஐக்கியமா இருக்கார். விசுவாசம் பெருகும், விசுவாசம் வர்த்திக்க பண்ணுவார் கர்த்தர். ஹல்லேலூயா. ஜீவன தேவனாய் கர்த்தருக்கு மகிமை உண்டு. அது மாத்திரமல்ல, அநேக வசனங்களை கேளுங்கள், கேளுங்கள், கேட்க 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 விசுவாசம் விருத்தியாகும். வாசிக்கலாம். ரோமருக்கு நிருபம் 10வது அதிகாரம் 16, 17 வசனம் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆனாலும் சுவிசேஷத்துக்கு எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசம் யார் என்று சொல்லுகிறான். அதனால் விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். வேத வசனத்திலே ஜீவன் உண்டு. வேத வசனத்தை நம்பும் போது விசுவாசம் பலிக்கும். நல்ல வேத வசனம் கேளுங்கள். கேட்க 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 விசுவாசம் விருத்தியாகும். நல்ல சத்தியத்தை கேட்கிறீர்கள். சத்தியத்தை கேட்க கேட்க தேவன் விசுவாசத்தை விருத்தியாக்குவார். ஈப்ரட்டிஸ் அப்படிங்கிற தீவுல ஏற்பட்ட எழுப்புதலை குறித்து நான் கேட்டபோது நிச்சயமாகவே தேவன் எழுப்புதலை உண்டு பண்ண வல்லவராக நம்பிக்கை வந்தது. அது எப்ப ஏற்பட்டது? இப்போதான் 1945, 44, 45, 46 ஏற்பட்டது. எப்படி ஏற்பட்டது? நல்லா கவனிங்க. பார்வை இல்லாத 2 சகோதரிகள் பண்ண ஜபத்தினாலே அங்க எழுப்புதல் ஏற்பட்டது. சில பேர் வயசானவங்க சாகிற வரைக்கும் அப்பா, அம்மா, மகன், மக, பேரன், பேத்தி. தப்பா நினைச்சுக்காதீங்க. தேவன் அறியாதவங்க சாகும்போது என்னவோ சொல்லுவாங்களா, யாரும் சொல்ல எனக்கு அருவருப்பா இருக்கு. நாம் அனுதினமும் தேவனை சேவிக்க வேண்டும். 2 பேர் ஜெபிக்கிற ஆண்டவரே, எல்லாம் குடிச்சு சர்ச்சுக்கு வருவாங்களா, மனசு ரொம்ப வேதனையா இருக்கும். எல்லாம் குடிகாரர்கள், எல்லாம் பீடி சிகரெட் பிடிக்கிற துர்மார்க்கர்கள், சர்ச்சில் எல்லாம் வந்து ஆட்டம் ஆடுவாங்க. ரொம்ப வேதனையா இருக்கும். தேவனே எழுப்புதலை தாரும், எழுப்புதலை தாரும்.
வருஷக்கணக்கில் ஜெபம் பண்ணாங்களா? நீங்க என்ன பண்றீங்க? தேவன் பேசினாரா? என் பிள்ளைகளே, உங்க ஜெபத்தை கேட்டு எழுப்பு தருவேன். நீங்கள் இங்கிலாந்துல போய் டன்கன் கேம்பல்ங்கிற ஊழியக்காரரை கூப்பிட்டு பிரசங்கம் பண்ணுங்க வையுங்கள், கன்வென்ஷன் வையுங்கள், எழுப்பு தருவேன். இப்பெல்லாம் என்டர்டெயின்மெண்ட் தான் கன்வென்ஷன்லாம். ஜாலியா பாட்டு பாடணுமா பெர்க்மான்ஸ் கூப்பிடுவாங்கப்பா, அற்புதம் நடக்கணுமா அந்த ஊழியர்கள் இருக்காங்கப்பா. ஆனா தேவன் வராத வரைக்கும் எழுப்பு வரவே வராது. நேரா ஒரு பையனை கூப்பிட்டு, தம்பி நீ இங்கிலாந்துக்கு போயிட்டு டன்கன் கேம்பல் ஊழியக்காரனை பார்த்து கர்த்தர் பேசினா சொல்லுங்க தம்பி. அங்க ஒரு மீட்டிங் இருக்காரு. ஐயா, இந்த ஈப்ரடிஸ் தீவுல 2 சகோதரிகள். யார் அவங்க? ஓ, குமாரி, குமாரி அந்த சகோதரியா? எனக்கு தெரியாத. யாருங்க அவங்க? தெரியாது. மங்கம்மா முத்தம்மானா தெரியுமா? விசுவாசம் உள்ள மக்கள் நிச்சயமா தெரிவார்கள். தம்பி, எனக்கு ஒரு வருஷத்துக்கு நான் ஃபுல் டைட்டா இருக்கேன், வர முடியாது தம்பி, அதன் பிறகு பார்க்கலாம் போய் சொல்லு. தம்பி போ. என்னய்யா என்ன சொல்றாங்க? அவன் ஒரு வருஷத்துக்கு அவர் ஊழியம் இருக்கா, அதன் பிறகு பார்க்கலாம் சொல்றாங்க. அப்படியா? அவர் என்ன சொல்றது? நான் தேவன் அப்படி கேட்போம். ஆண்டவரே நீ தானே சொன்னீர். அந்த ஊழியக்காரன் கொண்டு வர சொன்ன, நீர் வரமாட்டேன்னு சொன்னா நீ தான் சொல்ற ஆண்டவரே. நல்லா கவனிங்க, ஜெபம் பண்ண உடனே கர்த்தர் கிரியை செய்கிறார். நம்ம தேவனோடு பேசாம மக்களோடு பேசுகிறோம், பிரச்சனை. இந்த சாட்சி என்னை ரொம்ப அதிகமாக உயிர்ப்பிச்ச சாட்சி இது. எதுவுமே நடக்கலையா? நடக்கும். தேவன் நம்பு. உன் நெருக்கத்தில் தேவன் நோக்கி அபயமிடு. உன் வாழ்க்கையை சிறுமைப்படுத்து, உன் சுயம் சாகட்டும். அப்பதான் உயிர்ப்பிக்கும் வல்லமை உனக்கு கிடைக்கும். ஆண்டவரே ஆண்டவரே நீ தானே ஜெபம், உண்மையான ஜெபம் தவறவே தவறாது. உண்மையான விசுவாசம் விலகவே விலகாது. அவர் அடுத்த கன்வென்ஷன்ல போய் பெரிய கன்வென்ஷன் நிற்கிறாரு. தேவன் பேசுறாரு, மகனே நீ உடனடியா ஈப்ரடிஸ் தீவுக்கு போ. அவ்வளவுதான். மனுஷன் பேசுனா வேணாம் சொல்லுவாங்க, முக்கியமான பேசுனா பொறுத்து பார்ப்பேன்னு சொல்லுவாங்க. தேவன் பேசுனா உன் கதை நடக்காது, எவ்வளவு பெரிய ஆளானாலும் சரி. மகனே ஈப்ரடிஸ் தீவுக்கு போ. கன்வென்ஷன் போய் நின்று இருக்காரு. பேர் எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. தேவன் போக சொல்றாரு. உடனே அந்த ஊழியக்காரர் போய் கன்வீனியர்கிட்ட போய், ஐயா என் தேவன் ஈப்ரடிஸ் தீவுக்கு போக சொல்றாரு, என்ன செய்யன்னு தெரியலையே. ஐயா தேவன் போக சொன்னா போங்க, நாங்க பார்த்துக்கிறோம். நேரா போய் பிரசங்கம் பண்ணி ஒண்ணுமே நடக்கல.
என்னையாது ஊழியக்காரர் வந்தாச்சு, பிரசங்கம் ஒண்ணுமே நடக்கலையே, ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்றாங்க, திடீர்னு மகிமை இறங்கிச்சு. அதான் எழுப்புதல். திடீர்னு போன ஆட்கள்லாம் கதறி கதறி ஆலயத்தை நோக்கி ஓடி வராங்க. குடிச்சிட்டே மீன் பிடிக்கிறாங்க, அவங்க மேல அபிஷேகம் இறங்கிட்டு. கிளப் டான்ஸ்ல ஆட்டம் ஆடுறாங்க, அவங்க மேல அபிஷேகம் இறங்கிட்டு. எல்லாம் கதறி கதறி அழுறாங்க, புழுறாங்க. தேவனே பாவியாக என் மேல் கிருபை என்று கதறுகிறார்கள். எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய் திருடு எல்லாம், ஐயா நான் திருடணும், மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்கன்னு சொல்லி ஒரு திருடின பொருட்களை திருப்பி தராங்க. இப்படிப்பட்ட அதிசயம் நடந்தது இந்த நூற்றாண்டுல தான். இதெல்லாம் பார்க்கும்போது எந்த தடை வந்தாலும் நம்பு. Praise the Lord. சில பேர் கேள்வி கேட்பாங்க, எழுப்புதல் எழுப்புன்னு சொல்றீங்க, ஒண்ணும் நடந்த மாதிரி தெரியல, ஒண்ணும் நடக்கலையா? நடக்கதெல்லாம் தேவன் நிரூபிச்சு விட்டார். Lab test is okay. இந்த ஊழியத்துல மரித்தோரை தேவன் உயிரோடு எழுப்பியிருக்கிறார். பிரபலமான பேய்களை விரட்டி அடித்திருக்கிறார். குஷ்டரோகிகளை சுகமாக்கி இருக்கிறார். சுவிசேஷ சொல்ல பாக்கியம் தந்திருக்கிறார். அவருடைய முன் ருசி அனுபவித்த தரித்திரரை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். தேவ மகிமை வெளியரங்கமாக கிருபை செய்திருக்கிறார். நிச்சயமாகவே முடிவுண்டு. நம்பிக்கை ஒரு காலம் வீண் போகாது என்று நிச்சயமா நம்புகிறோம். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அது ஏகமாய் காணும். தேவஜனமே, எழுப்புதல் நடக்குமா நடக்காதுன்னு நினைக்காத. கடைசி கால வழி ஒரே வழி எழுப்புதல் தான். நிறைய பேர் எழுப்புதல் பத்தி பேசுறாங்க, எழுப்புதல் பிரசங்கம் பண்றாங்க. எழுப்புதல் பத்தி பேசினாலும் பிரசங்கம் பண்ணாலும் எழுப்புதல் செய்யவில்லை, எழுப்புதல் வரவே வராது. கடந்த 43 வருஷங்களாய் சிறுமையிலும் வறுமையிலும் நிந்தனையிலும் அவமானத்திலும் தேவன் நம்பி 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 நிச்சயமாகவே தேவன் எழுப்ப உண்டு பண்ண வல்லவராக நம்பி ஊழியம் செய்து கொண்டு வருகிறோம். என்ன பிசாசு எழுப்புவதை எதிர்த்து நிற்கிறாங்க. சத்துருவே, எந்த எழுப்புதல் நீ எதிர்க்கிறாயோ அந்த அக்கினி கொண்டே கர்த்தர் அடிச்சு நிற்கணமாக்குவார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவன் அபிஷேகத்தை ஊற்றும் போது அந்தகாரம் அழிஞ்சு நிர்மூலமாகிவிடும். தேவ மகிமை இறங்காத வரைக்கும் யாருமே மாறப்போவதில்லை.